கற்பகவதி கற்பக விநாயகப் பெருமானுடைய திருவருளை வேண்டி இங்கே நடைபெற்று வருகின்ற ஐயப்பனுடைய மண்டல பூஜை வழிபாடுகள் அதனுடைய நிறைவு நாளாக டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி காலை 7 மணி தொடக்கம் இருமுடி கட்டி சுவாமிமார்கள் அந்த நிறைவு நாளை வழிபாடு செய்ய இருக்கிறார்கள். இம்முறை புதிதாக வருகின்ற தேரிலே ஐயப்பனுடைய திருவுருவம் ஆலயத்தை சூழ வந்து வலம் வந்து இருமுடி எடுக்கின்ற அடியார்களோடு ஐயப்பனுடைய வீதி வலம் வர இருக்கின்றார். அன்றைய இந்த முறை காலை 7 மணி அளவிலே அங்கே பூஜைகள் நடைபெற்று சுவாமியினுடைய திருவீதுலாவிலேயும் புது தேரிலே ஐயப்ப அடியார்கள் சேர்ந்து புதிதாக ஐயப்பனுக்காக அமைக்கப்பட்ட அந்த தேரிலே திருவுருவமாக தாங்கி வருகின்ற இருமுடி நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து அபிஷேகம், நெய் அபிஷேகம், படிப்பூசை, பஜனை பாட்டுகள் நடைபெற இருக்கின்றன. இம்முறை விசேஷமாக பிரபல பாடகர் மதிப்பார்ந்த வீரமணி கண்ணன் அவர்களுடைய இசை நிகழ்வும் அன்றைய தினம் காலை 8 மணி தொடங்கி நடைபெற இருக்கின்றது என்பதையும் தெரிவித்து அடியார் அனைவரும் வந்து அவ்விழாவிலே கலந்து கொண்டு ஐயப்பனுடைய அருளை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.